அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். நெக்ஸ்ட் ஜென் டிவி நேயர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் முதற்கண் வணக்கம். வரும் வாரம் கிரகநிலை எப்படி இருக்கும், உங்களுடைய ராசி பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை தெளிவாக காணலாம். தற்பொழுது kanni rasi மலருமா அல்லது உதிருமா என்ற ஒரு நிலைப்பாட்டிற்கு தடுமாறி கொண்டிருக்கும். ஆம், kanni rasi நேயர்களுக்கு வெளியூர் தான் உங்களுக்கு வாசம் செய்யும். எல்லை தெய்வங்கள் தான் உங்களுக்கு வரம் கொடுக்கும். பிள்ளைகளால் சற்று விரயங்கள் ஏற்படும். அதாவது உங்க ஆசைப்படி ஒரு விஷயங்கள் எதுவுமே தொடர்ந்தோ அல்லது உடனடியாக நடந்து விடாது. ஆனால் ஜெயம் உண்டு. ஆனால் அந்த கால தாமதம் விரயம் உண்டு. கஷ்டப்பட்டு தான் நீங்க ஜெயிக்கணும். ஒரு முறைக்கு ஃபெயில் ஆகி மறுமுறையில் ஜெயிக்க வேண்டும் என்பது kanni rasi. அதுவும் இந்த காலம். ஏன் அப்படி என்றால் kanni rasiக்கு உரித்தான இயல்பான தாய் தந்தையர்களுடைய கர்மாவின் வழியால் பிறப்பெடுக்கப்பட்டவர்கள் நீங்கள். அதனால் இந்த வாரம் அரசாங்கத்திடம், இப்போ ஒரு உதாரணம், போக்குவரத்தில் இருக்கீங்க, இதனால் வரை நீங்கள் நல்லா போயிட்டு இருப்பீங்க. அந்த இடத்துல இன்றைக்கி நோ என்ட்ரி போர்டு வச்சுருப்பான் அல்லது நோ பார்க்கிங் போர்டு வச்சுருப்பான். ஏதாச்சும் அன்றைக்கி தான் ஃபைன் கட்ட வேண்டியது வரும். வாகன செலவுகள் வரும், விருப்ப செலவுகள் கூடுதலாக வரும். இந்த இடத்துல கண்டென்ட் பார்க்கணும். விருப்ப செலவு 5 ரூபாய் செலவு பண்ணுறது விஷயம் இல்லை. 5 ரூபாய் செலவை 500 ரூபாய் நம்ம செலவு பண்ணுவோம். அது அந்த kanni rasiக்கு உண்டான ஒரு மாபெரும் வரம் இந்த வாரம். அதனால் செலவுகளை கட்டுக்குள் வையுங்கள், மனதை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் செலவு கூடுதலாக வந்துவிடும். ஆக வெளியூர் பிரயாணங்களில் மிக கவனமுடன் இருங்கள். அதே நேரத்தில் குழந்தைகளை விஷயங்களில் கண்காணியுங்கள். அதாவது ஒரு முறைக்கு இருமுறை சிந்தியுங்கள். இந்த குழந்தைக்கு இப்போதைக்கு இது செலவா, இப்போதைக்கு இந்த பொருள் வாங்கலாமா? ஒன்றும் இல்லை, இப்படி எடுத்துங்களேன். உங்கள் வீட்டில் ஒரு 15 வயசு ஒரு பொண்ணு இருக்குது. இப்போ அவளுக்கு படிப்பு தான் தேவையே தவிர இப்போ 5 பவுனில் நகை தேவையா? 5 லட்சம் அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டு எது சரி எது தவறு. அடுத்த வருஷம் அவள் எம்பிபிஎஸ் போகலாம், அடுத்த வருஷம் வந்து பிடெக் பண்ணலாம். அப்போ படிப்புக்கு தேவைப்படும் போது அந்த நகையை எடுத்து போய் அடமானத்தை வைக்க வேண்டிய சூழல் வரும். அதை எது முன்ன எது பின்ன என்று சீர்தூக்கி பார்த்து செலவு செய்யுங்கள். செலவு கட்டுக்குள் வரும். ஆனால் சீர்தூக்காமல் இருந்தால் உங்கள் செலவு கைமீறி போகும். ஆக kanni rasi அன்பர்களுக்கு செலவை கட்டுக்குள் வையுங்கள். உங்களுடைய சிந்தனையை நிதானத்தை சீர்தூக்கி பாருங்கள். மிக அற்புதமான வாரம் இந்த வாரம். ஆக kanni rasi அன்பர்களுக்கு இன்னொரு விஷயம், படிப்பில் இப்போ கவனம் செலுத்துங்க. சூப்பராக படிப்பீங்க. உங்கள் வீட்டு பசங்களாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்களாக இருந்தாலும் சரி, இல்லை லா படிக்கிறவங்களா இருந்தாலும் அக்கௌண்ட்ஸ் படிக்கிறவங்களா, என்ன இதுவாக இருந்தாலுங்க கல்வியில் உங்களுடைய மகத்துவம் உணரும் நாள். நீங்கள் ஒரே ஒரு விஷயம் தான் பார்த்துக்கணும், உங்கள் கால்களை உஷாராக வச்சுருங்க. கோயிலுக்கு போனீங்கன்னா செருப்பை பத்திரமா விட்டு போங்க, அல்லது வெளியில் மண்டபத்துக்கு போனோன்னா செருப்பை விட்டு போங்க. அதாவது இந்த இடத்துல இருப்பு என்ன என்று இப்போ ஒரு செலவு பண்ணுறீங்க, நம்ம கையில் இருப்பு எவ்வளோ இருக்குது அதை மனதில் நினைத்து செலவு செய்யுங்க. அதுதான் இந்த kanni rasiக்கு இந்த வாரம். ஆக kanni rasi அன்பர்களுக்கு இருப்பை கவனித்து செய்யுங்கள், சீரும் சிறப்புமாக இருக்கும். நன்றி, நமஸ்காரம்.